ஹே ஹாய் மக்களே, நம்ம வந்து காட்டில் வந்து ஆடு மேய்க்கிறதுக்கு வந்து போட்டிருந்தோம். நம்மளோட ஜமுனா பாரி வந்து பின்னிக்கிட்டு செத்து போயிடுச்சுன்னு சொல்லி அம்மா வந்து சொன்னாங்க. இப்போ ஆடு கட்ட போயிட்டு வந்துட்டு நான் இப்போ போயிட்டு பார்க்க போகிறேன். வாங்க போயிட்டு பார்க்கலாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓ எங்கே தேவை சொல்லுக்கா?
அந்த ஆடு வந்து அது முழுக்க காசு போட மாட்டேன்.
ஓ ஆ
இது அந்த கையை கொடி தானே தூங்கிருக்கு, அதுக்கு தண்ணி ஒன்றுமே இல்லை தண்ணியுமே.
அப்போ வரேனாரு
அது கொரட்டை அடிச்சு தூங்குது. இப்போ போய் அதை ஒத்துனா
தூக்கிட்டு போமாட்டு
என்னதை கொண்டு போய்.
பாவம்.
நம்ம போன பையனும் ஒரு குட்டி போட்டுச்சு. அது கெடா குட்டி, இது குட்டி. இந்த நிற்கிது. அதுக்கும் என்னமோ ஒரு நாய் சுகம் இல்லாமல் தம்பி டாக்டரை வர வச்சு நியாயமாக செலவழித்து அதை காப்பாற்றி அந்த பாதி நிற்கிது. அது கெடா குட்டி. இந்த பையனும் ரெண்டு குட்டி போட்டுச்சு.
ஆ, இதான் ரெண்டாவது.
நான் ரெண்டாவது பையனை குட்டி. இது இந்த இந்த பெருஞ்சாதி ஆடு தானே, இது ஆசைக்கு தான் பிடிச்சோம்.
ஆமாம்.
இதுவும் இதுவும் பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் இந்த செம்பிலி ஆடில் ரெண்டு கொண்டாரு, கெடா ஒன்று பொட்டை ஒன்று.
ம்
அதில் கெடா செத்து போச்சு.
ஏய் ரொம்ப
குட்டியை பற்றி இருந்தாலும் சொல்லலை, சின்ன குட்டி செத்துருச்சு. செத்தம் போகுது, செத்தம் வருது.
ஆ ரத்தமா கழுத்து இருக்கும், அப்படி இருக்கும். சரி, நீ என்ன செய்ய, வேறு ஏதாவது பெருசு பெருசாக நடக்க வேண்டியது இப்படி போயிடுச்சுன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இரும்பு இரும்பு என்ன செய்ய வந்த நேரம் தான். மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடுகளுக்கு பொதுவாக கயிறு போடுறது குறவு. ரெண்டு ஆடுக்கு கயிறு போடுவோம். இந்த பெரிய ஆடு இது வந்து இப்போ நம்ம ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே வளர்க்குறோம். கயிறு போட்டு தான் கட்டி வைப்போம். ஆனாலும் பின்னிக்காது அப்படி. உங்களுக்கு தெரியும், ஜமுனா பாரி நான் உங்களுக்கு நேரத்தோட காட்டினது வந்து நம்ம வந்து இப்போ வாங்கிட்டு வந்து ரெண்டு குட்டி தான் போட்டிருக்கு. மிச்ச நாள் இல்லை, கொஞ்சம் நாள் போகிறதுக்கு முதல்ல தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனாலும் இப்போ கயிறு போடுற குறவு அதுக்கு. அந்த மேலே காட்டில் தானே கட்டியிருந்தோம், அதனால் கொஞ்சம் கயிறை போட்டு அந்த ஆடையும் இந்த பெரிய ஆடையும் மட்டும் அம்மா கட்டிட்டு வந்திருக்காங்க காலையில். என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு, அப்படி கவலையாக இருக்குது. ரெண்டு குட்டியும் இருக்குது. குட்டி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிழமை தான் இருக்கும். வீட்டில் வச்சு தான் கொலை கட்டிக்கிட்டு இவ்வளோ நாளாக. இன்றைக்கி தான் குட்டி போட்ட பிறகு மலையை கொண்டு வந்தோம். கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுச்சுன்னா குட்டிகளுக்கு தேவையான பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ ஃபுல்லாக பேசுகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு. நான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், சரியா? இப்போ எனக்கு பேசிக்கொள்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. நான் இப்போ இதை புதைக்கணும், அதுக்கான வேலைகளை பார்க்கணும். ஓகே, ஸோ எல்லா வீடியோவெல்லாம் எடுத்து உங்களுக்கு புதைக்கிறதெல்லாம் நான் காட்ட ட்ரை பண்ணுறேன். வீடியோ எடுத்து முடிஞ்ச பிறகு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஓகே, நான் ரொம்ப விருப்பமான ஒரு ஆடு, ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். இதுவும் இன்னொரு ஆடும்.